Hi friends, அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். என்னோட ப்ரீவியஸ் வீடியோ பார்க்கணுன்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இதோ சப்ஸ்கிரைப் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம் aval upma எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத கிச்சனில் போய் பார்க்கலாம். நம்ம இந்த aval upma பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நான் இங்கே ஒரு ஒரு கப் அவல் எடுத்து வச்சுருக்கேன். ரெட் இல்லைன்னா ஒயிட் எந்த அவல் இருந்தாலும் பரவாயில்ல. ரெண்டு டீஸ்பூன் கோகோனட் ஆயில், ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி போதும், குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, ஒரு டீஸ்பூன் வேர்க்கடலை, ஆஃப் டீஸ்பூன் உளுந்து, ஆஃப் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ இப்போ நம்ம இந்த aval upma பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த அவலை கொஞ்சம் சோக் பண்ணி வைக்கணும். நார்மல் வாட்டர் போதும், ஹாட் வாட்டர் போடணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் இந்த அவலெல்லாம் ஊறுற மாதிரி வச்சா போதும். நம்ம இந்த உப்புமா பண்ணுற டைமில் அந்த வெங்காயம் எல்லாம் வதங்குற டைமில் நமக்கு இந்த அவல் நல்லாவே சோக்காகி கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம உப்புமா ரெடி பண்ணலாம். நம்ம ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த வேர்க்கடலையும் உளுந்தும் போட்டுக்கோங்க. அதோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த உளுந்தும் வேர்க்கடலையும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயமும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனால் போதும். ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு நம்ம இந்த மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் நம்ம அவல் ஆல்ரெடி கொஞ்சம் சோக்காகி இருக்கிற அவல் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணி கேஸை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. ஸோ நம்மளோட aval upma ரெடி ஆயிடுச்சு. நான் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளோட aval upma சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ இந்த அவல் உப்புமாவை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த aval upma ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லாவே வந்துருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.